எங்கேயாச்சும் தீட்டு வீட்டுக்கு போயிட்டோம் அல்லது மயானத்துக்கு போயிட்டோம், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டோம், அந்த விபூதியை தரித்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப தெளிவான விஷயம், எந்த இடத்திற்கும் விபூதிக்கு தீட்டு கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, எந்த இடத்திலும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம ஒரு உடலிலிருந்து அந்த உயிர் பிரிந்து விடுகிறது அப்படின்னா அந்த உடலையே சிவமாக பாவித்து நெத்தி நிறைய திருநீர் பட்டை போட்டு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி தான் அவங்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தி, அந்த உடலுக்கான மரியாதையை செலுத்தி தான் கொண்டு போய் அடக்கம் செய்கிறார்கள். அப்ப அந்த இடத்திலேயே தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் சுடலை பொடி பூசிதான் ஆடுகின்றார். அப்ப அந்த சுடலை பொடிக்கு மகத்துவம் அதிகம். அதை எந்த நேரத்திலும் தரித்து கொள்ளலாம், எந்த நேரத்திலும் தரித்து கொள்ளலாம். புனிதம். அந்த சுடலை பொடி, அந்த திருநீரை எடுத்து பூசும் போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி அலாதியானது, அதை சொல்லில் மாளாது.